நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். நம்ம எல்லாருக்குமே சினிமாவும் ரொம்ப பிடிக்கும், சினிமா பாடல்களும் ரொம்ப பிடிக்கும், சினிமா நடிகர்களையும் ரொம்ப பிடிக்கும். இன்னும் ஒரு படி மேலே போனால் சினிமா நடிகர்களே நம்மளுடைய தலைவர்களாக கூட ஏற்கக்கூடிய சூழல் தற்போதெல்லாம் வந்துள்ளது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இதில் இருக்கக்கூடிய இந்த சினிமா பாடல்கள் நமக்கு பிடிக்கிறதையும் தாண்டி ஸ்கூல் பசங்க இடத்துல இது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்றத ஒரு டீச்சர் ஒரு மாணவன் ரெண்டு பேரும் ஒரு கலந்துரையாடல் மூலமாக அதை தெரிவிச்சிருக்கிறாங்க. நம்ம வீடுகளில் கூட இந்த மாதிரியான சில சுட்டி பசங்க இருப்பாங்க. எப்படி அப்படின்றத பார்க்கலாம். டீச்சர் வந்து ஒரு மாணவன்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, நமது தேசிய பறவை எது அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு மாணவனுடைய பதில் பார்த்தீங்கன்னா, மயில் போல பொண்ணு ஒன்று அப்படின்னு பதில் சொல்கிறான் பாட்டு மூலிமா. அடுத்தது டீச்சர் கேட்குறாங்க, நம் தேசிய விலங்கு எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு மாணவனுடைய பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புலி உருமுது புலி உருமுது அப்படின்னு ஒரு பாடலை பாடி பதில் சொல்கிறாரு. அடுத்ததாக டீச்சரினுடைய கேள்வி, நம்மளுடைய தேசிய மலர் இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மாணவனுடைய பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன தாமரை என் கண்ணில் பூத்ததே அப்படின்னு ஒரு பாடல் மூலிமா பதில் சொல்கிறான். அடுத்தது வந்து டீச்சர் நமது நாட்டினுடைய தலைநகரம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு மாணவனுடைய பதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்லை தட்டாதே அப்படின்னு பதில் சொல்கிறான். அடுத்ததாக நமது தேசிய பழம் எது அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர் கேட்குறாங்க. அதுக்கு மாணவனுடைய பதில் பார்த்தீங்க அப்படின்னா, மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் அப்படின்னு பதில் சொல்கிறான். அடுத்ததாக டீச்சரு எனக்கு பிடிச்சது என்ன பாட்டு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மாணவன் அந்த டீச்சரை பார்த்து கேட்குறான். அதுக்கு என்ன சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு அந்த டீச்சர் சொல்கிறாங்க. அதுக்கு அந்த மாணவனுடைய பாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அடித்தா தாங்க மாட்டேன், நாலு நாள் தூங்க மாட்டேன், ஊடு போய் ஒழுங்கா சேர மாட்டேன் அப்படின்னு பாடுறான். ஸோ இது வந்து நம்ம கேட்கறதுக்கு ஒரு ஜாலியாக இருந்தாலும் இதில் சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா சினிமாவினுடைய தாக்கம் அப்படிங்கிறது சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரை எல்லாத்துக்குமே ஒரு உண்டான ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துக்கணுமே தவிர அதில் செய்யக்கூடிய அத்தனை செயல்களையும் நம்மளுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கணும் அல்லது வாழ்க்கையில் அப்ளிகபிள் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக முடியவே முடியாது. சினிமா மட்டும் அப்படின்னு கிடையாது, எந்த ஒரு செயலிலுமே நமக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. இது ஒரு ஜாலிக்காக மட்டுமே அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அடுத்ததாக தகவல் பார்த்திங்கன்னா SBO அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தியை அவங்களுடைய அஃபிஷியல் டெலிகிராம் சேனலில் சொல்லியிருக்கிறாங்க. பார்க்காதவங்க அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அந்த டெலிகிராம் சேனலை போய் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இருந்தாலும் நான் மேலோட்டமாக சில விஷயங்களை சொல்லிடுறேன். அவங்க வந்து 100 நாட்களுக்கு உள்ளார எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பேமெண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பொங்கல் கழிச்ச ஒரு சில நாட்களில் எந்த தேதியிலிருந்து அந்த 100 நாட்கள் ஆரம்பிக்கும் அப்படின்றத நாங்கள் சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் என்னென்ன பேமெண்ட்டெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி கூப்பன் கோடு அப்படின்னு ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க, அந்த தொகை, ரீஃபண்டு, அதுக்கப்புறமா பழைய நபர்கள் போட்ட அந்த ஓல்டு withdrawal, இது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக நாங்கள் அந்த 100 நாட்களுக்குள்ளார கொடுத்து முடிக்கிறதுக்கு உண்டான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் அதில் பழைய நபர்களெல்லாம் அந்த 100 நாட்கள் வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்க புதுசாக கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த செயல் திட்டத்தின் மூலிமா சேல்ஸ் டீமில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுமே அந்த 100 நாட்களுக்கு ஒர்க் பண்ணலாம். ப்ரொமோஷன் டீமில் இருக்கிறவங்க தான் ஒர்க் பண்ண முடியாது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்க வேலை செய்யும் பொழுது இவ்வளோ நாள் உங்களுக்கு அந்த வேலெட்டில் ஆட் ஆன அமௌண்ட்டை விட கொஞ்சம் கம்மியான அமௌண்ட்டு ஆட் ஆகும் இந்த 3 மாத காலத்திற்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் அந்த 3 மாதம் நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த காலத்தில் உங்களுடைய வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட் எல்லாமே மாதம் மாதம் உங்களுக்கு withdrawal கொடுக்குற மாதிரியான ஒரு ஆப்ஷன் கொண்டு வரதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி உங்கள் வாலெட்டில் இருக்கக்கூடிய இது வரைக்கும் நீங்கள் பார்த்து வச்ச அமௌண்ட்டெல்லாம் எப்படி உங்களுக்கு அதை ஜீரோ ஆக்க போகிறாங்க அப்படின்ற தகவலை பொங்கல் கழிஞ்சு சொல்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயமாக தான் தெரியுது. ஏன்னா அவங்களும் நிறைய கோர்ட்டு கேஸ் அப்படின்னு பல பிரச்சனைகள்லாம் போயிட்டு மறுபடியும் வந்து ஒரு அப்டேட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்குது, லீகலான ஒரு விஷயத்தை அவங்க பண்ணுறாங்க அப்படின்றத நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொமோஷன் டீமில் இருக்கிறவங்களுக்கும் மைக்ரோ டாஸ்க் பண்ணுறவங்களுக்கும் இந்த 100 நாட்கள் பீரியடில் எப்படியாச்சும் அவங்களுக்கு ஒர்க் பண்ண வைக்க முடியுமா அப்படின்றத ட்ரை பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. முடியாத பட்சத்துக்கு அவங்க அந்த 100 நாட்கள் காத்திருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் சில குரூப் குரூப்பாக இந்த உறுப்பினர்களெல்லாம் ஒன்று சேர்ப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. சேல்ஸ் டீம் தனியாக ஒரு குரூப்பு, அதுக்கப்புறமா content writer, influencer, micro task, இந்த மாதிரி அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி என்ன திட்டத்தில் இருக்கிறாங்களோ அவங்கள எல்லாத்தையும் ஒவ்வொரு குரூப்பாக சேர்த்த போகிறோம். ஸோ இந்த உறுப்பினர்களெல்லாம் வச்சு நம்ம எப்படி எஸ்பிஓ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரியான செயல் திட்டங்களை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் எஸ்பிஓவில் சில மாற்றங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. நாம் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த டாஸ்கில் அது ஒன்றும் பெரிய சேஞ்சஸாக இருக்காது, சின்ன சின்ன சேஞ்சஸாக தான் இருக்கும். அது ஆல்ரெடி நிறைய நபர்களுக்கு தெரிஞ்சதாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு நபர் கொண்டு போய் கொடுத்த ஒரு புகார்னால எஸ்பிஓக்கு இந்த மாதிரி 100 நாட்களுக்குள்ளார எல்லாருக்கும் பேமெண்ட் போட்டு அதை ஜீரோவாக்குங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய வேலையை தொடங்குங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி அவங்களுக்கு அரசாங்க அதிகாரிகளிடமிருந்து கிடைச்சதாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த அப்டேட்கள் எல்லாமே கொண்டு வர போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ லீகலாக ஒருத்தரை நடத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆன்லைன் அப்படின்னாவே எப்போ மூடிட்டு போவாங்க, என்ன அட்ரஸ்ஸு எதுன்னு தெரியாது, ஃபோன் நம்பர் இருக்காது, அட்ரஸ் இருக்காது, அங்கே போனாலே ஒன்றுமே இருக்காது. அந்த மாதிரியான சூழலில் தமிழ்நாட்டில் திருவண்ணாமலையில் ஒரு அட்ரஸோட ஒரு கட்டிடத்தோட ஒரு நிறுவனம் கிட்டத்தட்ட 2018லேருந்து இது வரைக்கும் நடக்குது. பல வகையான பிரச்சனைகளை சந்திச்சும் அவங்க தொடர்ந்து அப்டேட் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அமைதியாக இல்லை அப்படின்னும் போது கண்டிப்பாக அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ஏதோ ஒன்று பண்ண வராங்க அப்படின்றத நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. பொங்கல் முடிஞ்சு அவங்களுடைய அப்டேட் ஒன்று என்னவா இருக்குது, எந்தெந்த திட்டங்கள் கொண்டு வர போகிறாங்க அப்படின்றத தெளிவாக சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் கொஞ்சம் அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அவங்க சொல்லக்கூடிய அந்த கால வரையறைக்குள்ளே இருந்து அவங்க சொல்லக்கூடிய அந்த விதிமுறைகள்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. இதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை ஏதாவது ஒரு பிரச்சனை கொண்டு போய் விட்டு மறுபடியும் ஏதாவது ஒரு பிரச்சனை போனால் அதனால் பாதிக்கப்படுறது நிறுவனமும் தான், அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களாகிய நீங்களும் தான். நிறுவனம் நடக்கலை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் வேலை கிடையாது, அப்புறமா பேமெண்ட்டும் கிடையாது. ஸோ ஆன்லைனில் நம்ம ஏதாவது ஒரு அடிஷ்னல் வருமானத்துக்காக வந்திருக்கிறோம், அதில் நிறுவனம் சொல்லக்கூடிய சில விதிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அதில் நம்ம சேராமல் இருக்கிறது தான் நம்மளுக்கு நல்லது அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். நிறைய நபர்களை எதிர்பார்த்துருப்பாங்க, எஸ்பிஓலேருந்து பழைய பேமெண்ட்டெல்லாம் பொங்கலுக்கு முன்னாடியே வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு வர முடியாத ஒரு சூழல். பட் பொங்கல் கழிஞ்சு கண்டிப்பாக வந்துடும் அப்படின்றத ஒரு அசூரன்ஸோடு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எப்படி கொடுக்க போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.